வணக்கம் நண்பர்களே. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு, விளையாட்டு விரும்பிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையாகவே இது வந்து ஒரு மோசமான தகவல் தான், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல் தான். அது என்ன தகவல் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் அரசு வந்து கிரிக்கெட் போட்டிகளை தடை செய்ய ஆர்வம் காட்டுறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் அவங்களுக்குள்ளாக, அந்த அரசாங்கத்திற்குள்ளாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்குது. உண்மையாகவே இது மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயம் தான். ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும் ஆப்கானிஸ்தான் நாட்டில் என்ன நடந்தது, இப்போ யாருடைய ஆட்சி இருக்குது, தாலிபான்களுடைய ஆட்சி தான் இருக்குது. தாலிபான்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் எதுவும் வகுக்காமல், இப்போ நம்ம நாடு இந்தியா இருக்குது அப்படின்னா நமக்கென்று சட்டத்திட்டங்கள் இருக்குது, எல்லாம் வகுத்து கொடுத்துருக்காங்க, அதன்படி ஆட்சி நடக்கின்றது. ஆனால் தாலிபான்கள் வந்து அப்படி ஆட்சி செய்யலை ஆப்கானிஸ்தானில். அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷரியத் சட்டப்படி அவங்களுடைய இஸ்லாமிய மத நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முகமது நபி என்ன சொல்லியிருக்காரோ, அல்லாஹ் என்ன சொல்கிறாரோ அதுபோல் வந்து அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அங்கே ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே அந்த நாட்டில் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், இன்னும் பல விடயங்கள் வந்து அங்கே அரங்கேறி கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு விளையாட்டும் விளையாடக்கூடாது அப்படின்னு வந்து தடை விதிச்சிருக்காங்க. பெண் கல்வி கூட அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக மோசமான ஒரு நிலையில தான் இப்போ இருக்குது. பெண் உரிமை என்பது மிக மிக மோசமான ஒரு நிலையில தான் இப்போ அந்த நாட்டில் ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அந்த சூழ்நிலையில் அந்த நாட்டுக்கு ஓரளவுக்காவது ஒரு சிறிய நல்ல பேர், ஏற்கனவே பயங்கரவாதிகள் கையில் ஆட்சி இருக்குது, அதாவது சட்டமென்று ஒன்று இல்லாமல் மதத்தின் அடிப்படையில் நம்பிக்கையில் அங்கே எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது, கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த நாட்டிற்கு ஒரு அளவுக்காவது வந்து ஒரு நிம்மதியை, ஒரு ஆறுதலை, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விடயம் அப்படின்னா அந்த நாட்டினுடைய ஆண்கள் கிரிக்கெட் அணிதான். ஏன் அப்படின்னா அந்த நாட்டினுடைய கிரிக்கெட் வளர்ச்சி என்பது, வீரர்களுடைய முன்னேற்றம், திறமை என்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உலக அரங்கில் போற்றப்படக்கூடிய அளவிற்கு இருந்து வருகிறது. அந்த நாடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2020 வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், ICC one day world கப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, எப்படி வந்து அவங்க விளையாடினாங்க, திறமையை காமிச்சாங்க, எந்த அளவுக்கு முன்னேறி வந்தாங்க, எந்த அளவுக்கு டஃப் காம்படிஷன்லாம் கொடுத்தாங்க, பலம் வாய்ந்த அணிகளை வீழ்த்துனாங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்தது தான். சரிங்களா? எல்லாமே அது ஒரு ப்ரூஃப் நமக்கு எல்லாமே. அந்த டீம் வந்து எப்பேற்பட்ட ஒரு டீமாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது உலக கிரிக்கெட் அரங்கில் அப்படின்றது. அப்போ அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறு நிம்மதி, உலக அரங்கில் அந்த நாட்டுக்கு ஒரு சிறிய நற்பெயரை கொடுக்கக்கூடிய விதமாக அந்த நாடை வந்து பிற நாட்டு மக்கள் இப்படி ஒரு நாடு இருக்கின்றது என்று அறிந்து கொள்ளக்கூடிய விதமாக ஒரு செயலை செய்து வந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு கிரிக்கெட் ஆடவர் கிரிக்கெட் அணி மட்டும்தான். அப்பேற்பட்ட ஒரு கிரிக்கெட் அணியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ஷரியத் சட்டத்திற்கு எதிராக, அவங்களுடைய இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிராக இருக்கின்றது அப்படின்னு வந்து கருதி இப்போ அந்த ஆடவர் கிரிக்கெட் அணியும் வந்து தடை செய்வதற்கான முயற்சியில் வந்து தாலிபான் அரசு வந்து இறங்கியிருக்கிறாங்க அப்படின்ற அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்து நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. உண்மையாகவே இது மிகவும் அதிர்ச்சியான, மிக மிக கேவலமான, பிற்போக்கான ஒரு முடிவாக தான் இருக்கும். ஒருவேளை இந்த முடிவை வந்து அவங்க எடுத்து நடைமுறைப்படுத்தினால். இதனால் தான் என்னவோ தெரியல, ஆப்கானிஸ்தானை சேர்ந்த கிரிக்கெட்டெல்லாம் வந்து சவுதி அரேபியா, துபாய் போயிட்டு செட்டிலாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியும் வருது. முன்கூட்டியே அவங்களுக்கு இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. எப்படி இருந்தாலும் இது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, பிற்போக்குத்தனமான ஒரு முடிவாக தான் இருக்க போகுது அந்த நாட்டு தாலிபான் அரசுக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆட்சியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கிடையாது. துப்பாக்கி முனையில் தீவிரவாதத்தின் அச்சுறுத்தல் தான் அங்கே வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ சுதந்திரமான ஒரு வாழ்க்கை முறை அந்த நாட்டில் இல்லை அப்படின்றதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து அங்கே தாலிபான்கள் என்ன சொல்கிறாங்களோ, என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அங்கே இறுதி. அப்படிப்பட்ட சூழலில் வந்து அவங்க கிரிக்கெட்டை தடை செய்யவும், ஆடவர் கிரிக்கெட்டை வந்து தடை செய்யவும் நிச்சயம் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதற்கான செய்திகள் தான் இப்போ எல்லாமே வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சில நாட்களில், சில மாதங்களில் வந்து அது என்ன நிலையை எட்டப் போகின்றது, உண்மையாகவே அவர்கள் வந்து தடை செய்ய போகிறார்களா என்பது தெரிந்துவிடும். அதில் மாற்று கருத்தில்லை. எது எப்படி இருந்தாலும் இது கிரிக்கெட் ஆர்வலர்களுக்கு, கிரிக்கெட் ரசிகர்களுக்கு, விளையாட்டு பிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவு. இது குறித்து வந்து நமது நாட்டு கிரிக்கெட் போர்டு வந்து பிசிசிஐ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிச்சயமாக ஆப்கானிஸ்தானோட இந்திய அரசாங்கமோ அல்லது கிரிக்கெட் வாரியமோ ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஆப்கானிஸ்தானுடைய கிரிக்கெட் வளர்ச்சியில் விளையாட்டு வீரர்களுக்கான முன்னேற்றத்திலும் சரி, அவர்களுடைய தனிப்பட்ட IPL மூலிமா அவங்களுக்கு கிடைத்து வந்த வருவாயும் சரி, மற்றபடி Afghanistan cricket போர்டு வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி இழங்குறாங்க, அவங்களால வந்து விளையாட முடியுது, உலக போட்டிகள்லாம் பங்கேற்க முடியுது அப்படின்னா இந்திய கிரிக்கெட் வாரியத்தோட மிகப்பெரிய சப்போர்ட் வந்து பின்னாடி இருக்குது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. அவங்களுக்கு வந்து விளையாட்டு மைதானங்களை வழங்குவதாக இருக்கட்டும், பயிற்சிகளுக்கு உதவி செய்வதாக இருக்கட்டும், இப்படி பல வழிகளில் வந்து எந்தெந்த வழிகள்லாம் Afghanistan cricket போர்டு உதவி கேட்கின்றதோ அதுக்கான அனைத்து உதவிகளையும் வந்து இந்திய கிரிக்கெட் வாரியம் செய்து கொடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து இந்திய கிரிக்கெட் வாரியம், கிரிக்கெட் வளர்ச்சிக்கு வந்து இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து பெரிய அளவில் வந்து பேக் போனாக இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்தியாவுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சோகமான ஒரு செய்தியாக தான் அமையும். அதனால் இந்தியாவினுடைய தலையீடு இல்லை பேச்சுவார்த்தை வந்து இந்த விடயத்தில் இருக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. சரி பார்ப்போம், இந்தியா வந்து எத்தகைய மூவை எடுத்து வைக்கிறாங்க, ஸ்டாண்ட் எடுத்து வைக்கிறாங்க என்ன. ஏன்னா இது வந்து அஃபிஷியலாக இன்னும் வெளியே வரலை, தடை செய்ய போகிற செய்தி வந்து அஃபிஷியலாக அவங்க அந்த தாலிபான் அரசு, ஆப்கானிஸ்தானில் நடக்கக்கூடிய தாலிபான் அரசு வந்து அஃபிஷியலாக அவங்க வெளியிட்டால் தான் அந்த செய்தி வந்து அடுத்த கட்ட முடிவுகள் ஐசிஐசிஐ தரப்புலேருந்து என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க, ப்ளஸ் இந்தியா எந்த மாதிரியான முடிவுகள் எடுத்து அவங்கள போயிட்டு அப்ரோச் பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாமே எப்போ அஃபிஷியலாக வந்து ஆப்கானிஸ்தான் வந்து அவங்களுடைய அந்த முடிவை தடை செய்யக்கூடிய முடிவை அறிவிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எது எப்படி இருந்தாலும் இது வருந்தத்தக்க செயலான்னா நிச்சயம் வருந்தத்தக்க செயல் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே வேளையில் இது வந்து கண்டிக்கத்தக்க செயல், மிகவும் பிற்போக்குத்தனமான ஒரு செயல் அப்படின்றதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமாக வந்து Afghanistan cricket ரசிகர்கள் கையில் தான் இது இருக்குது. ஏன்னா அந்த அவங்க கையில் இருக்குன்றதை விட எப்படி அவங்க இதை எதிர்த்து குரல் கொடுக்க முடியும் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. அந்த மக்கள் வந்து அவ்வளவு கிரிக்கெட்டை நேசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலாக அந்த கிரிக்கெட் இருந்து வருது. இப்போ இதையும் அவங்க தடை செய்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் தான் கிளர்ந்து எழணும், போராடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் ஒரு ஜனநாயக நாடாக இருக்குது, அங்கே ஒரு ஜனநாயகப்படி ஆட்சி நடக்குது, ஒரு சட்டத்தின் ஆட்சி நடக்குது அப்படின்னா இதெல்லாம் நம்ம அந்த மக்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் அங்கே நடக்கிறது என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதற்கான வாய்ப்புகள்லாம் அங்கே இருக்குமானா நிச்சயமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. மக்கள் அவருடைய மனங்களின் குமுறல் மட்டும்தான் இருக்கும், போராட முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. அதனால் அந்த நாட்டு மக்களையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இனி வந்து இந்தியாவின் கையிலும் உலக அதாவது ஐசிஐசியின் கையிலும் தான் இருக்குது. ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு வேளை தடை செஞ்சாங்க அப்படின்னா ஆடவர் கிரிக்கெட்டை இவங்க கையில் தான் இருக்குது. அதை மீண்டும் வந்து கொண்டு வர்றது, நடைமுறைப்படுத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் கையிலையும் ஐசிசியினுடைய கையிலையும் தான் இருக்குது அப்படின்னு நாம் கருதுகிறோம். எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக இது வந்து நடைமுறைக்கு வந்தால் ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, அவப்பெயர் தான் உலக அரங்கில் ஏற்படும். ரொம்ப ரொம்ப கெட்ட பேர் தான் உலக அரங்கில் ஏற்படும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த முடிவு வந்து தாலிபான்கள் எடுக்கக்கூடாது என்பது தான் நமது எண்ணமும் விருப்பமும். சரி, என்ன நடக்கு அப்படின்றது வருங்காலில் தெரிந்துவிடும், பார்ப்போம். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் தயவுசெய்து கமெண்டில் பதிவு செய்யுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.